நான் ஜில்லம்மா இந்த போட்டியில் ஜெயிச்சிருவியா?
என்ன ஜெயிச்சுக்கிறியா நேத்தா?
இந்த போட்டியில் இன்னைக்கு ஜெயிக்க மாட்டியா?
என்ன தெரியல எனக்கு, எதுவும் சொல்லல.
எதுவும் இருந்தாலும் ஜெயிக்கணும்.
ஆ சரி,
நம்பர் சொல்றேன் போட்டியா?
நம்பர் சொல்லணும்.
சரி ஓகே.
நீ ஒண்ணுல இருந்து நூறு வரைக்கும் சொல்லினே வந்துரு.
ஆ ரைட்.
என்ன நூறு தடவை போயிட்டு போயிட்டு சொல்லிட்டு இந்த வேற எல்லாம் ஜெயிக்கிறதுக்கு ரெடியா நிக்கிறானுங்க. முருகேசன் முன்னாடி நிக்கணும்ல, எப்பவுமே பின்னாடி பயந்து
வந்து நம்மளுக்கு வரணும்னா வந்துடும்.
உனக்கு லக்கி நம்பர் எதுனா இருந்தா மனசுல நினைச்சுக்கோ. என்ன ஆ பாயறதுக்கு இது இன்னும் பாயற மாதிரி தெரியல.
புலி பதுங்கிறதுக்கு பாயறதுக்கு.
அன்னாடம் பாஞ்சிக்கிறது தெரியல.
இந்த பார்
புலி பதுங்கிறதுக்கு.
அதான் இவன் பின்னாடி நின்னுக்கிறேன்.
இவனா அடிச்சிடுவான்.
முட்டை நானு அதனால பின்னாடி நிக்கிறியா?
இப்ப அதனால தான் அவனை ஒட்டியே நிக்கிற பழகுது.
அவன் அடி.
அவன் சொல்ற நம்பர் பக்கத்து நம்பர் சொல்லி விட்டுடலாம்.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் செகண்ட் பிரைஸ்லாம் இல்ல, ஒரே பிரைஸ். யார் நம்பர் சொல்றாங்களோ அவங்களுக்கு வந்து நூறு ரூபாய். அதே மாதிரி மூணு பேர் வின்னர்.
இப்போ ரெண்டு பேரும் அவனுங்க வந்து வெளியே போய்க்கிறதால அவனுங்களை அப்படியே லாக் பண்ணி இப்படி வர வைக்கணும்.
சரி ஓகே. இப்போ பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் கேம். ஆ
அறுபது
இல்ல.
அறுபத்தஞ்சு
இல்ல.
அறுபத்தி ஏழு
இல்ல.
அறுபத்தி எட்டு
இல்லவே இல்ல. இல்ல.
அறுபது
இல்ல.
அறுபது சொல்லிட்டாங்களாடா டேய்?
இல்ல.
முன்னாடி சொல்லிச்சு.
இல்ல.
இருபத்தி ரெண்டு.
இல்ல.
இப்பதான் சொன்னாங்க.
என்னது? இருபத்தி
ஆமா நைனா, இருபத்தி மூணு வின்னர். ஏய் பார்க்கலாம் பார்க்கல. ஏய் நிஜமா
சரி, முதல் போட்டியாளர்
என்ன இது பேட்டல்ல சாக்கா கிஷோர் வின்னர்.
கிஷோர்
ஏய் சூப்பர்.
இல்ல.
முப்பது.
இல்ல.
நாற்பது.
இல்லவே இல்ல.
எழுபது.
இல்லப்பா.
முப்பத்தி எட்டு.
இல்லப்பா.
இருபத்தி ஏழு.
இல்லப்பா.
அறுபத்தி ஒன்பது.
இல்லப்பா. இல்லப்பா.
ஐம்பத்தேழு.
இல்லப்பா.
இருபத்தி அஞ்சு.
இல்லப்பா.
நாற்பத்தி ரெண்டு.
இல்ல.
ஐம்பது.
இல்லவே இல்ல.
தொண்ணூத்தி ஒன்பது.
அது இல்ல.
தொண்ணூத்தி ஒன்பது. எழுபத்தெட்டு.
இல்ல.
அறுபத்தாறு.
இல்லப்பா.
பதினொன்னு.
இல்ல.
எண்பத்தி ஒன்பது.
இல்ல.
தொண்ணூத்தி எட்டுப்பா.
இல்லப்பா.
எண்பது.
இல்லப்பா.
எண்பத்தி ஒன்பது.
தொண்ணூறு.
இல்ல.
தொண்ணூத்தி அஞ்சு.
இல்ல.
இருபத்தெட்டு.
இல்ல.
எண்பத்தி எட்டு.
இல்ல.
தொண்ணூத்தி மூணு.
இல்ல.
இருபத்தி மூணு.
இல்ல.
தொண்ணூத்தி ரெண்டு.
இல்ல.
பத்தொன்பது.
இல்லவே இல்ல.
தொண்ணூத்தி ஏழு.
இல்லவே இல்ல. இல்ல.
அஞ்சு.
இல்ல.
இருபத்தி நாலு.
இல்லவே இல்ல.
ஏழு.
இல்ல.
எழுபத்தி ஏழு.
இல்லவே இல்ல.
எண்பத்தி எட்டு.
இல்ல.
எழுபத்தி எட்டு.
ஆ இல்ல.
பதினெட்டு.
இல்ல.
அஞ்சு.
இல்ல.
முப்பத்தி ஒன்பது.
No no.
தொண்ணூத்தி ஆறு.
கரெக்ட். அது எப்படியா ஒன்பதுக்கு தேக்குறியாடா நீ?
ஆ, எனக்கு தான் டவுட் வந்துச்சுன்னா தொண்ணூத்தி ஒன்பது என்ன போல என்ன நம்பரு?
அப்பா.
ஜெயிக்கலே ஜெயிக்கலே ஜெயிக்கலன்ட்டு ஜெயிச்சிட்டே தல.
இப்பதான் சந்தோஷமா இருக்குது.
இப்பதான்
ஆ ஆ என்னால இன்னைக்கு தான் பரிசே வாங்கிக்கிறேன்.
அப்படியா? அதுக்கு மேல ஆறுதல் பரிசுலாம் வாங்கினியா?
ஆறு பைசா எப்போ வாங்கின? சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சரி, இந்த கா இந்த காசு என்ன பண்ண போறீங்க? ஜெயிச்சிங்க, காசு என்ன பசங்களுக்கு எல்லாருக்கும் ட்ரீட் வைக்க போறீங்களா?
எனக்கு ஒரு நாள் கூட தர மாட்டானுங்க.
சரி ஓகே. இப்போ அடுத்து எங்க அந்த துணி? ஆ ஆ பின்னால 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 பின்னால
ஏம்பா என்னப்பா ஒரு நம்பரு
பின்னால திரும்பிங்க திரும்பிங்க திரும்பிங்க.
புலி பாயத்துக்கு இருந்து பதுங்கத்துக்கு தெரியல. வா
எங்க பதிங்க தாங்குது பாயுங்க.
கேம் ஓகேவா?
லாஸ்டுக்கு லாஸ்ட்டுக்கு வாப்பா, நில்லுப்பா, லைன்ல வாப்பா, கோச் வா.
எங்க ஓடி போச்சியா?
ஓடி போட்டுதான் ரெண்டு புடிச்சு.
ஆ okay, start the game.
எண்பது.
இல்லப்பா.
எண்பத்தி எட்டு.
இல்லப்பா.
இருபத்தஞ்சு.
இல்லப்பா.
நீ இருபத்தஞ்சுலே இரு.
இல்லப்பா.
முப்பத்தி ரெண்டு.
இல்ல.
துணி துணிக்கணும்.
ஐம்பத்தஞ்சு.
இல்லவே இல்ல.
நாற்பத்தஞ்சு.
இல்ல.
தொண்ணூத்தி ஆறு.
ஆ அதானே.
இல்லவே இல்ல. இல்ல.
அறுபத்தி ரெண்டு.
இல்ல.
எழுபத்தெட்டு.
கரெக்ட்.
ஏய் அச்சாம் பாரு, எழுபத்தெட்டு
ஏதோ காதுல ஏதோ மோசம் வச்சுக்கிறானுங்களான்னு தெரியல.
எழுபத்தெட்டு.
ஏய், நான் எழுபத்தி ஏழு தான் சொல்லிட்டு போனேன்.
ம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸா தேர்ட் ப்ரைஸ் எல்லாம் ஒன்று தான்.
First second
second.
எல்லாருமே ஃபர்ஸ்ட் தான்.
எல்லாருமே ஃபர்ஸ்ட் தான் அந்த இதுல. ஓகேவா?
ம் ஏம்மா சோகமாகறாரு, ஒரு பாட்டு பாடி சந்தோஷப்படுத்தவர.
அதுல
ஜெயிக்கலன்ட்டு சோகமாகறாரு.
நான் ஒன்றும் போகலாங்க.
அதாவது மூஞ்சியை காட்டி கொடுக்குது. அதான்
மூஞ்சிலாம் எதுவும் காட்டாது, இருக்கிற மூஞ்சி தான் அது. இதில் வேற என்ன?
உள்ள போய் எதனா அழுவு இல்லையா? அழுவு விழ மாட்டல.
முட்டையில நான் ஒய்ஃப் சண்டை வலிக்கிறாருங்க. முட்டை அப்டால் முட்டை
நூற்றி நாற்பத்தஞ்சு அது மாதிரிலாம் இருக்காது. நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி முப்பது அது மாதிரி வரிசையில் வரும். இல்லவே இல்லை.
நூத்தி அறுபது.
இல்லை.
இரநூத்தி ஐம்பது.
இல்லை.
இருநூத்தி அறுபது.
இல்லவே இல்லை.
முந்நூறு.
இல்லை.
தொள்ளாயிரத்தி முப்பது.
இல்லவே இல்லை.
தொள்ளாயிரத்தி எண்பது.
இல்ல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதா? ஏய், பிறந்த வருஷம் கணக்கு வச்சுக்கினியா?
முன்னூத்தி ஐம்பது.
இல்லவே இல்லை.
நானூறு.
இல்ல.
நானூத்தி இருபது.
இல்லப்பா.
நூத்தி அறுபத்தஞ்சு.
இல்லப்பா.
அறுபத்தஞ்சு இல்ல.
ஆ இல்லப்பா.
நானூற்றி தொண்ணூறு.
இல்லப்பா.
முன்னூத்தி ஐம்பது.
இல்லவே இல்ல.
நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதா?
நானூத்தி எண்பது சொல்லலாம்.
அறுநூத்தி பத்து.
இல்ல.
ஏன்பா என்னப்பா நீ இப்படி பண்ற?
நானூத்தி
நானூத்தி நாற்பத்தஞ்சு. நீ நீ உன் கண்ணாடியை பாக்குறாங்க. நீ கிளம்பு, நீ நீ கிளம்பு, உன் கண்ணாடியை பாக்குறாங்க.
நானூத்தி நாற்பத்தஞ்சு.
டேய், அஞ்சு வராரா?
பத்து பத்து வயசு. நானூத்தி முப்பது.
ஆ.
முன்னூத்தி எண்பது.
இல்ல.
சூர்யா சொல்லுவான் பொழுது.
பாக்குறியா? சொல்லு.
நானூத்தி ஐம்பது.
இல்ல.
ஏய், ஐநூத்தி ஒரு பத்து வருஷம் தான் வருது.
ஏழு. என்னடா இவன்? ஆ? ஏழு வருஷம்.
டேய், ஏழு கிடையாதா? ஒரு பத்து வருஷம் ஏறா.
எட்நூத்தி பத்து.
எட்நூத்தி எட்நூத்தி இல்ல.
பத்து. பத்து. எழுநூத்தி பத்து.
இல்ல. இல்லவே இல்ல.
என்னாச்சு? என்ன சொல்லு? ஜெயிக்கிறியா? வேணாம் வேணாம், அடுத்த கேம்.
இல்ல.
எட்நூத்தி தொள்ளாயிரம்.
எட்டு.
எட்நூறு.
இல்ல.
எட்நூறுல தான் ஏதோ. எட்நூத்தி தொண்ணூறு.
இல்லவே இல்ல.
நான் சொல்லிட்டேன்.
எட்நூத்தி முப்பது.
எல்லாம் சொல்லிட்டாங்க.
தொள்ளாயிரத்தி பத்து.
இல்லவே இல்ல.
அறுநூத்தி ஐம்பது.
இல்லவே இல்ல.
எட்நூத்தி முப்பது.
இல்ல.
அறுநூத்தி ஐம்பது.
இல்லவே இல்ல.
ஆயிரத்தி நூத்தி இருபது.
டேய்,
ஆயிரத்துக்கு மேல இல்லடா நம்பரு உள்ளடா.
ஆமா, ஆயிரத்துக்குள்ள சொல்லிட்டு போ. வந்து சொல்றியா?
எட்நூத்தி ஐம்பதெல்லாம் இல்ல.
எட்நூத்தி நாற்பது.
இல்லவே இல்ல.
முன்னூத்தி பத்து.
நானூத்தி நாற்பது.
நானூத்தி நாற்பது நாலு வாட்டி சொல்லிட்டு நீ.
தொள்ளாயிரத்தி எண்பது.
இல்லவே
தொள்ளாயிரத்தி அறுபது.
இல்ல.
எழுநூத்தி இருபது.
இல்லவே இல்ல.
எட்நூத்தி ஐம்பது.
இல்ல.
இரநூத்தி அறுபது.
இல்ல.
தொள்ளாயிரம்.
இல்ல.
தொள்ளாயிரத்தி பத்து.
இல்ல.
தொள்ளாயிரத்தி இருபது.
இல்ல.
ரெண்டாயிரத்தி பத்து.
ஐயோ
பத்து.
ஏம்பா என்ன இது?
ஐநூற்றி எண்பது.
இல்லப்பா.
நடுவில் ஊராத
இல்லப்பா.
எட்நூத்தி நாற்பது.
இல்லப்பா.
அதான் வருவான் பாரு இப்போ. ம்
அறுநூத்தி அறுபது.
இல்லப்பா.
எழுநூத்தி முப்பது.
இல்லவே இல்லப்பா.
பிங்கி பிங்கி பாங்கி போறியா?
எட்நூத்தி
இல்ல, போயிடு போயிடு.
சொல்ல விடுங்க.
அதான் எட்நூறு போயிடு.
ஐம்பது.
எட்நூத்தி எழுநூத்தி பத்து.
இல்ல.
முன்னூத்தி ஐம்பது.
இல்ல.
எழுநூத்தி எழுபது.
இல்ல. இல்ல.
இது இது இது
எட்நூத்தி அறுபது.
இல்லவே இல்ல.
எட்நூத்தி பத்து.
இல்ல, நீ எங்க இருந்து வர்றீங்க இவ்வளவு நேரம் கழிச்சா?
எழுநூத்தி இருபத்தொன்னு.
டேய்
டேய் டேய், வராது.
ஒன்னே
ஆ, ஆ, நீ அப்படி நவருப்பா, நீ அப்படி நவரு. ஆ, ஆ, ஆ. இல்லப்பா.
எட்நூத்தி பத்து.
இல்ல.
One zero zero five.
அது ஒன் ஜீரோ ஜீரோ ஃபைவ்.
ஃபைவா? ஒன் ஜீரோ ஜீரோ ஃபைவ்னா என்ன தெரியுமா?
நூத்தி அஞ்சு.
டேய்
ஆயிரத்தி அஞ்சு. ஓ ஓ.
எழுநூத்தி பத்து.
இல்ல இல்ல, போயிடு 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 போயிடு. இல்லப்பா.
முன்னூத்தி இருபது.
இல்லப்பா.
தொள்ளாயிரத்தி அறுபது.
இல்லப்பா.
தொள்ளாயிரத்தி இருபது.
இல்லப்பா.
தொள்ளாயிரத்தி பத்து.
இல்லப்பா.
இது டைம் பாஸ் பண்ணுறது வச்சுக்கிறேன்.
ஐநூத்தி பத்து.
இல்லவே இல்ல.
எண்பத்தி ஒன்பது.
ஆ, எண்பத்தி ஒன்பது. ரெண்டாயிரத்தி இருபது தான் உனக்கு வரும். இங்க வாப்பா, இங்க வா. ஆ.
நானூத்தி இருபது.
இல்ல.
நானூறு மேல தாண்டவே மாட்டாரு இவரு.
எழுநூத்தி தொண்ணூறு.
முன்னூத்தி பத்து.
இல்லம்மா.
இரநூத்தி ஐம்பது.
இல்லவே இல்ல.
அறுநூத்தி எண்பது.
இல்ல.
அறுநூறு.
இல்லவே இல்ல.
ஐநூத்தி ஐம்பது.
இல்ல.
எழுநூறு.
இல்ல.
எண்ணூறு.
இல்ல.
தொள்ளாயிரம்.
இல்ல.
ஆயிரம்.
இல்லவே இல்ல.
ஐநூறு.
இல்ல.
தொள்ளாயிரத்தி இருபது.
இல்ல.
முந்நூறு.
இல்ல.
அறுபத்தி பத்து.
அறுபத்தி பத்தா?
அறுநூத்தி பத்து.
இல்ல.
நானூத்தி ஐம்பது.
இல்ல.
பெருசா டக்குன்னு வா.
நானூத்தி எண்பது.
அட என்னப்பா நீ இப்படி வந்துட்டியே நீ? ஐயா ஐயா.
இல்ல.
எழுநூத்தி அறுபது.
இல்லவே இல்ல.
எட்நூத்தி பத்து.
ம்ஹும்.
எழுநூத்தி எழுபது.
இல்ல.
எழுநூத்தி ஐம்பது.
இல்ல.
முன்னூத்தி இருபது.
இல்ல. இல்ல.
எட்நூத்தி எண்பது.
இல்ல.
எட்நூத்தி ஐம்பது.
இல்ல.
எட்நூத்தி நாற்பது.
ஆ? இல்லவே இல்ல.
எட்நூத்தி எழுபது.
இல்ல.
டேய்
நானூத்தி எண்பது.
இல்ல.
இரு, அடுத்த கேம் நீ தான்.
நானூறு.
இல்லவே இல்ல.
முன்னூத்தி இருபது.
இல்ல.
நானூத்தி எழுபது.
ஆ?
நானூத்தி எழுபது.
நானூத்தி இல்லையம்மா.
எழுபது.
வா, முருகேசனுக்கு ஏகப்பட்ட ஆதரவு.
ஏம்பா
நானூத்தி நாற்பது.
இல்லவே இல்லப்பா. என்னப்பா இன்னைக்கு யாருமே வின் பண்ண மாட்டாங்க.
அவ்வளவுதான்.
என்ன நம்பர்?
Match draw.
இல்ல. பக்கத்துல பக்கத்துல வந்து வந்து போறீங்க, ஆனா சொல்ல ஆ, ஆ, டக்குன்னு சொல்லிட்டு போ.
சொல்ல மாட்டேன்றீங்க.
முன்னூத்தி ஐம்பது.
இல்ல போ.
இருநூத்தி எழுபது.
இல்ல.
பக்கத்துல வந்தாங்க.
எழுநூத்தி
போயிட்டு டாலிக்கா வந்து சொல்லுங்க.
இல்லப்பா.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு.
நீ ஒண்ணு முந்நூறு முன்னூத்தி அறுபத்தஞ்சு முன்னூத்தி அறுபத்தி ஏழு இதேதான். ஆ, பத்து வயசுல சொல்றானாக்கா ஒண்ணு வயசுல சொல்றான். இல்ல.
தொள்ளாயிரத்தி ஐம்பது.
இல்ல.
எட்நூத்தி ஐம்பது.
இல்ல.
எட்நூத்தி ஐம்பது.
இல்ல.
தொள்ளாயிரத்தி எழுபது.
இல்லவே இல்ல. உன் மேல நிறைய நம்பிக்கை வச்சுக்கிறாங்க, இப்படி பண்ணுகிறியா? ஆ, ஆ, ஆ.
தொள்ளாயிரத்தி இருபது.
இல்ல.
முன்னூத்தி அறுபது.
ஆ?
முன்னூத்தி அறுபது. முன்னூத்தி அறுபது.
இல்ல.
தொள்ளாயிரத்தி நாற்பது.
வின்னுப்பா, வின்னுப்பா. இவ்வளவு நேரம் ஆ,
தொள்ளாயிரத்தி இருபது சொல்றீங்க, தொள்ளாயிரத்தி பத்து நான்
வர்றீங்க. தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி அது ஐம்பதுக்கு போயிட்டீங்க, நாற்பது கிட்ட வரவே மாட்டீங்க.
தொள்ளாயிரத்தி ஐம்பது சொல்றீங்க.
தொள்ளாயிரத்தி நாற்பது சொல்லுங்க.
எங்க சொன்ன? சொல்லவே இல்லையா? ஏய்
ஆ, ஆ, ஆ.
வரலையா? தொள்ளாயிரத்தி ஐம்பது சொன்னா தொள்ளாயிரத்தி லைவ் நான் காட்டுறேன்.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
நான் காட்டுறேன் லைவ் இல்லையா? டேரக்டா இருக்குது.
இல்ல, அத ரிவ்யூ பண்ணுங்க.
ஜிவி நான் காட்டுறேன் உங்களுக்கு.
பத்து, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி முப்பதுன்னு சொன்னாங்களா?
தொள்ளாயிரத்தி முப்பது.
அக்கா வந்து என்ன பண்ணா தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஆ, வந்த
கிட்ட கிட்ட தான் வந்தேன்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது மூணு வாட்டி சொன்னாரு.
தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஐம்பது நீ- ஆமா, ஆனா எழுபதும் வந்த தொள்ளாயிரத்தி எழுபது கூட சொன்னேன்.
ரிவ்யூ ரிவ்யூ பார்க்கணும் இதுல.
ரிவ்யூ நான் காட்டுறேன் உங்களுக்கு.
அப்பா,
என்னப்பா இரநூறு கேட்டா என்ன ஜெய் ஜெயிச்சிங்க?
இரநூறு காத்து.
எல்லாம் டயர்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. நான் எல்லாருக்கும் ஜூஸ் வாங்கி தர போறீங்களா?
ஆ, ஜூஸ் வாங்கி தந்தாங்க.
வாங்கி தர.
இதுல போய் நாங்க
நான் சொன்னல வின் பண்ணி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு நண்பர். கங்க்ராச்சுலேஷன் முருகேசா. போச்சா?
வா- போயிட்டாரு அவரு.
ஓகே ஓகே ஓகே, எல்லாருக்கும் பாய் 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 பாய்.
bye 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 bye
ம்.
இரநூறுபாலேருந்து வைத்தல.
bye bye.
இரநூறுவா ஜெயிக்கணும்.
ஆ ஆ.
பா.